ஹலோ, இங்கே பாருங்கள், பல்லாவரம் சந்தையில் பாருங்கள் எவ்வளோ குரோட்டன்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. பூச்செடிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குங்க. அங்கே போனால் மனசே வராது. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டிஃப்ரெண்ட்டு கலரில் இருக்குங்க. விதவிதமான கலரில் இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப மலிவாகவும் கிடைக்குங்க. நம்ம கேட்டு பார்கன் பண்ணி நம்ம ரேட்டு கம்மி பண்ணி வாங்கவும் செய்யலாங்க. அவ்வளோ பாருங்கள் எவ்வளோ பூச்செடிங்கள்லாம் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இது மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்து எல்லா வகை பரம் மரங்கள் கனிகள் எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப மலிவாக இருக்கு.
நர்சரியில் காந்தாரி மிளகா ஆரஞ்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூங்க கலர்ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் பூக்கள்லாம் எவ்வளோ கலர் கலராக இருக்குது. செம்பருத்தி மற்ற பூக்கள்லாம் ரொம்ப மலிவாக கிடைக்குதுங்க. இங்கே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது தவிர கத்திரிக்காங்க அஞ்சு வகை வெரைட்டி கத்திரிக்காய் நூறுரூபான்னு கிடைக்கிது. ரெண்டு பாருங்க வயலட் கத்திரிக்காய். இங்கே பாருங்கள் இது கோடு போட்ட வயலட் கத்திரிக்காய். மொத்தம் அஞ்சு வகையான கத்திரிக்காங்க. வந்து இந்த இது வந்து பூனை கத்திரிக்காய். அது தவிர ஒரு நீட்டு பச்சை கத்திரிக்காங்க. அது எல்லாம் சேர்த்து நூறுரூபாங்க. அது தவிர இந்த பூ வந்து நர்சரியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாங்க. இங்கே வந்து நம்ம பார்கன் பேசி நூறுரூபா சொன்னதை வந்து ரெண்டு நூற்றி அறுபது ரூபான்னு கொடுத்தாங்கங்க. சென்னையில் பல்லாவர சந்தையில் வந்து இந்த மாதிரி சீப்பாக போட்டிருக்காங்க நர்சரியில். காந்தாரி மிளகா ஆரஞ்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூங்க கலர்ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் பூக்கள்லாம் எவ்வளோ கலர் கலராக இருக்குது. செம்பருத்தி மற்ற பூக்கள்லாம் ரொம்ப மலிவாக கிடைக்குதுங்க. இங்கே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது தவிர கத்திரிக்காங்க அஞ்சு வகை வெரைட்டி கத்
இங்கே பாருங்கள் அடீனியம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது. பெருசெல்லாம் நானூறுபான்னு சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல நல்ல பெரிய செடிங்க. இது பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூக்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். குரோட்டன்ஸு அந்த மாதிரிலாம் செடிங்க பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே போ கண்டிப்பாக இந்த இடம் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குங்க எல்லாமே. கண்டிப்பாக நீங்கள்லாம் இதில் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக சூப்பரபுளாக இருக்குது பாருங்கள் கலர்ஸுங்க. பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இந்த ரோஸ்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் பூக்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு பூக்களும் அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் பட் ரோஸ் பாருங்கள். ம் இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸ்க்கெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ரோஜாலாம் அறுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாம் கொடுக்குறாங்க. ரோஸுங்க பயங்கர சீப்புங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இந்த கல்வாழைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கல்வாழை வந்து எழுபத்தஞ்சு ரூபாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. Thank you.